கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. இது காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவராகிய தேவன் பல நேரங்களிலே தம்முடைய ஜனங்களோடு கூட பேசும்போது காதுள்ளவன் கேட்க கடவன் என்று பேசுகிறார். அதற்கு அர்த்தம் என்ன? சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ கேட்டுக்கொள் என்பது அதற்கு அர்த்தமாகும். எனவே அப்படி ஒரு தலைப்பை தான் சத்தியம் தொலைக்காட்சி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே காதுள்ளவன் கேட்க கடவன். சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை, சத்தியத்தை அறிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. காரணம், அவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. நமக்கு இருப்பது ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையிலே சத்தியத்தை ஜனங்களுக்கு அறிவித்து விட வேண்டும். எப்படியாகிலும் ஜனங்கள் கர்த்தருக்குள்ளாக கட்டப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும், நரகத்திற்குள்ளாக அவர்கள் சென்றுவிடக்கூடாது என்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு, ஒரு பாரத்தோடு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பு இந்த நிகழ்ச்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சத்தியம் தொலைக்காட்சியினுடைய தரிசனத்தை ஏற்றுக்கொண்டவனாக அந்த தலைப்பின் கீழே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அதனுடைய வரிசையில இன்றைக்கு 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 22வது வசனத்தை செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். நாம் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இங்கு தேவனுடைய ஊழியக்காரனாகிய சாமுவேல் தீர்க்கதரிசி ராஜாவாயிருக்கிற சவுலினிடத்திலே கோபமாக பேசுகிற வார்த்தைகள் இவைகள். இங்கு சாமுவேல் சொல்லுகிறான், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்குமோ? அதெல்லாம் பிரியமாயிருக்குமா ஆண்டவருக்கு? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது தான் முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் எவ்வளவு பலி செலுத்தினாலும், எவ்வளவு காரியங்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்து கொட்டினாலும் கர்த்தர் அவைகள் மேலெல்லாம் பிரியப்படுகிற தேவன் அல்ல என்று சொல்லி சாமுவேல் சவுலுக்கு விளக்கமாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இது எதற்காக இந்த வசனத்தை சவுல் இடத்திலே சாமுவேல் கூறுகிறார்?
ஆண்டவருடைய இருதயத்திலே ஒரு காரியம் இருந்தது. அமலேக்கு என்கிற ஜாதி அழிக்கப்பட வேண்டும் என்கிற காரியம் தேவனுடைய இருதயத்தில் இருந்தது. எனவே அதை சவுல் என்கிற ராஜாவினிடத்திலே தேவன் வெளிப்படுத்துகிறார் சாமுவேல் மூலமாக. நீ போய் அந்த பாவிகளை சங்கரிக்க வேண்டும், அந்த அமலேக்கு என்கிற ஜாதியை நீ அழிக்க வேண்டும், அதிலே நாசியிலே சுவாசமுள்ள ஒன்றை கூட நீ உயிரோடு விடக்கூடாது, எல்லாத்தையும் கொன்று போட வேண்டும் என்று ஆண்டவருடைய கட்டளை சாமுவேல் மூலமாக சவுலுக்கு வெளிப்பட்டது. அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்ட சவுல் என்கிற ராஜா யுத்தத்திற்கு போகிறான் அமலேக்கின் மேல். தேவன் அமலேக்கியரை அவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்த உடனே அவன் என்ன செய்தான்னா, அதுல தரம் வாரியாக பிரிக்கிறான். மனிதர்களை எல்லாம் கொன்று போட்டு அந்த மிருக ஜீவன்கள் ஆடு மாடுகள்ல குவாலிட்டி வைஸ் அவன் சிக்னிகேட் பண்றான், பிரிக்கிறான் தரம் வாரியாக. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது செகண்ட் குவாலிட்டி, இது தேர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறான். நல்லா அழகாக, புஷ்டியாக, கொழுமையாக, ஊனம் இல்லாமல் நோய் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கு கொண்டு வரான். கொஞ்சம் சுமாராக இருக்கிறதெல்லாம் செகண்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறம் தேர்ட் குவாலிட்டி, இப்படி தரம் வாரியாக அவன் பிரித்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை மாத்திரம் உயிரோடு வைக்கிறான், மீதி எல்லாவற்றையும் அழித்து போடுகிறான். இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாத்தையும் அவன் தன்னுடைய தேசத்திலே கொண்டு வந்து வைத்து விட்டான். அப்போதான் இந்த சாமுவேல் சவுலினிடத்துல போய் கேட்கிறான், என் காதுகளில் ஆடு மாடுகளுடைய சத்தமெல்லாம் கேட்கிறது. இதுவரைக்கும் உன்னுடைய அரண்மனைக்கு நான் வந்திருக்கும் போது உன்னை பார்க்கும்போது இந்த சத்தம் எனக்கு கேட்கல. இந்த யுத்தத்திற்கு நீ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கிறேன், இந்த சத்தம் கேட்குது, இந்த சத்தம் என்னன்னு கேட்கிறான். அப்போ சவுல் சொல்லுகிறான், ஐயா உம்முடைய வார்த்தையை நான் நிறைவேற்றினேன். கர்த்தர் சொன்னார்ல, அந்த வார்த்தையை நான் நிறைவேற்றினேன். அமலேக்கு மேல யுத்தத்திற்கு போனேன், கர்த்தர் அமலேக்கியரை எனக்கு ஒப்பு கொடுத்த அந்த வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றினேன். ஆனா ஒரு காரியம், அதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அது எல்லாத்தையும் நான் பத்திரமா பிடிச்சு வச்சிருக்கிறேன். எதுக்காக? கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்காக, கர்த்தருக்கு கொடுப்பதற்காக. ஏன்னா ஆண்டவர் பலிகளின் மேலே பிரியப்படுகிற தேவன். கர்த்தர் தானே பலி செலுத்தணும்னு சொல்லி இருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படி, தகன பலிகளை செலுத்தும்படி நான் அவைகளெல்லாம் கர்த்தருக்காக கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நீங்க வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தருக்கு திரளான பலிகளை செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி இந்த சாமுவேல் இடத்திலே சவுல் பேசுகிறான். அப்பொழுதுதான் சாமுவேல் சொல்லுகிறான், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் இந்த சர்வாங்க பலிகளும் தகனங்களும் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும் நீ நினைக்கிறியா? நீ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம கர்த்தருக்கு இதையெல்லாம் கொடுத்து அவரை மயக்கலாம் நீ பார்க்கிறியா? கர்த்தர் உன்னை புறக்கணித்து தள்ளுகிறார், கர்த்தர் உன்னை வெறுக்கிறார் என்று அந்த சவுலினிடத்திலே சாமுவேலுடைய வார்த்தைகள் வருகிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல். இன்றைய நாட்களை கவனித்து பார்த்தால் கீழ்ப்படிதல் என்பது எங்கேயுமே இல்லை. கீழ்ப்படிதல் என்கிற ஒரு அழகான சுபாவத்தை அடிமைத்தனம் என்று இன்றைய நாட்கள் போதிக்க ஆரம்பித்து விட்டது. இன்றைய நாட்களிலே அப்படித்தான் நம்பப்படுகிறது. கணவன் மனைவிக்கு கீழ்ப்படிந்தால் அது அடிமைத்தனம் என்று மனைவி எண்ணுகிறாள். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிந்திருப்பதை பிள்ளைகள் அடிமைத்தனம் என்று எண்ணுகிறார்கள். ஊழியக்காரருக்கு விசுவாசிகள் கீழ்ப்படிந்திருக்கிறதை விசுவாசிகள் அடிமைத்தனம் என்று எண்ணுகிறார்கள். அதனாலேயே எங்கேயுமே கீழ்ப்படிதல் இல்லை. அரசாங்கத்தினுடைய சட்டத்திற்கு ஜனங்கள் கீழ்ப்படிவது இல்லை. பள்ளிக்கூடங்களுக்கு போனால் அங்கு பள்ளிக்கூடங்களுடைய சட்டங்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிவதில்லை, ஆசிரியர்கள் கீழ்ப்படிவதில்லை. அதில் எப்படியெல்லாம் திருட்டுத்தனம் பண்ண முடியுமோ, கீழ்ப்படியாம எப்படியெல்லாம் போக முடியுமோ, அந்த அளவுக்கு எல்லாருடைய சுபாவங்களும் மிருக சுபாவங்களைப் போல மாறிவிட்டது. இப்படிப்பட்ட சுபாவங்களை வைத்துக்கொண்டு ஆண்டவருக்கு நாம் என்ன செலுத்தினாலும் என்ன செய்தாலும் தேவன் அவைகளை அங்கீகரிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இது நம்மில் பலருக்கு தெரியாமல் போகிறது. இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு 3 பேருடைய கீழ்ப்படிதலை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். முதலாவது எபிரேய நிருபம் 11வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். எபிரேயர் 11வது அதிகாரம் அதில் 8வது வசனத்தை வாசிக்கும் போது விசுவாசிகளுக்கு தகப்பன் என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதலை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொல்றார், எப்பா, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்திற்கு நீ புறப்பட்டு போ, உன்னுடைய தேசத்தை விட்டு விடு, உன்னுடைய இனத்தை விட்டு விடு, உன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு விடு, இவைகளெல்லாம் விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படி அந்த தேசத்திற்கு நேராக நீ புறப்பட்டு போ என்று சொன்னார். ஆனால் எந்த தேசம் என்பதை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லவில்லை. உடனே ஆபிரகாம் என்ன செய்தான் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போகும் இடம் இன்னதென்று அறியாமலே அவன் புறப்பட்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசேஷமாக இன்றைய காலத்தில் இருக்கிற இளம் தலைமுறையின் அந்த இளைய ஊழியர்களுக்கு ஒரு சின்ன ஒரு காரியம், உங்களை வளர்க்கிற, உங்களை நடத்துகிற, உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற, உங்களுக்கு தலைமையாய் இருக்கிற உங்களுடைய முதிர்ந்த ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் முதலாவது கீழ்ப்படியுங்கள். அதற்கு பின்பு தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் என்ன தேசம் என்று காண்பிக்கவில்லை. ஆனாலும் ஆபிரகாமுடைய இருதயத்திலே ஒரு சுபாவம் இருக்கிறது. தேவன் எனக்கு சொல்லிவிட்டார், இந்த இடத்திலிருந்து புறப்பட வேண்டும் என்று தேவன் சொல்லிவிட்டார். எனவே நான் எதையும் யோசிக்கவில்லை, எதையுமே நான் யோசிக்க விருப்பம் இல்லை. கர்த்தர் சொல்லிவிட்டார், நான் அதை செய்துவிட வேண்டும், அவ்வளவுதான். உடனடியாக அவன் கீழ்ப்படுகிறான். உடனடியாக கீழ்ப்படிந்து அவன் புறப்பட்டு சென்று கொண்டே இருக்கிறான். அப்படி சென்று கொண்டே இருக்கும்போது ராத்திரி ஒரு நாள் ஒரு இடத்துல தங்கும்போது தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் நான் உனக்கு சொன்ன தேசம், நீங்க இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கை முழுவதையும் நாம் கவனித்து பார்த்தால் ஆபிரகாமுடைய வாழ்க்கை முழுவதுமே கீழ்ப்படிதல் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அதனாலதான் ஆண்டவர் ஆபிரகாமை பலத்த ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதித்தார். அவனை தன்னுடைய சிநேகிதன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஆபிரகாமின் மேலே தேவனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பற்றுதல். அதற்கு காரணம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இருந்த கீழ்ப்படிதல். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இரண்டாவது ஒரு காரியத்தை பாருங்க. அத்தனை வருஷம் தவமிருந்து பெற்றது போல பெற்றெடுத்த ஒரு பிள்ளை ஈசாக். அவன்தான் சுதந்திரவாளி. தான் நேசித்த தன்னுடைய மனைவியாகிய சாராளுடைய வயிற்றிலிருந்து புறப்பட்ட பிள்ளை. அந்த பிள்ளையை ஆண்டவர் பலியாக செலுத்து என்று கேட்கிறார். அவனை எனக்கு பலி கொடு என்று சொன்னார். எதையுமே யோசிக்கவில்லை. தன்னுடைய மனைவியினிடத்துல கூட ஆலோசனை கேட்கவில்லை. கர்த்தர் இப்படி சொல்லுகிறார் என்று மனைவியினிடத்துல கூட சொல்லலை. அவனுடைய இருதயத்தில் இருந்த ஒரே ஒரு காரியம், தேவன் எனக்கு சொல்லிவிட்டார், நான் அதை செய்துவிட வேண்டும், அவ்வளவுதான். அவன் மரித்தாலும் அவன் சாம்பலாகி போனாலும் அந்த சாம்பலில் இருந்து மீண்டும் ஈசாக்கை எழுப்புவதற்கு தேவன் வல்லமை உள்ளவர். அவர் எழுப்பினாலும் சரி, எழுப்பாவிட்டாலும் சரி, கர்த்தர் சொல்லிவிட்டார், அதை நான் செய்தாக வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம், ஒரு துடிப்பு அந்த ஆபிரகாமுக்குள்ளாக இருந்தது. எனவேதான் தான் பெற்றெடுத்த தன்னுடைய ஒரே பேரான குமாரனது ஈசாக், அவனை பலி செலுத்துவதற்கு அவன் துணிந்தான். ஆனால் தேவனோ ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 22வது அதிகாரத்தில் அந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, எப்தாவின் மகள். இந்த யெப்தா பரஸ்திரியின் குமாரன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது நமக்கு தெரியும். அது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 11வது அதிகாரத்திலே இந்த எப்தாவினுடைய சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எப்தாவை பயன்படுத்தினார் யுத்தத்தில். இந்த யெப்தா யாராலே துரத்தப்பட்டானோ அவர்களே இந்த எப்தாவை தேடி வந்து, நீ எங்களுக்கு தலைவனாய் இருக்க வேண்டும், இந்த ஜனங்களோடு நீ யுத்தம் பண்ண வேண்டும். அப்ப யெப்தா கேட்கிறான், நான் யுத்தம் பண்ணி கர்த்தர் இந்த ஜனங்களெல்லாம் என்கிட்ட ஒப்பு கொடுத்தா நீங்க எனக்கு என்ன செய்வீங்க? அப்ப இந்த ஜனங்கள்லாம் சொல்றாங்க, நீ எங்களுக்கு தலைவனாய் இருக்கலாம்.
நீ எங்களை ஆளுகை செய்யலாம்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே இந்த யெப்தா என்பவன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் போய் தன்னுடைய காரியங்களெல்லாம் சொல்லுகிறான். ஆண்டவரே, ஒரு நாள் இந்த ஜனங்கள் என்னை தள்ளி இருந்தார்கள், இப்ப இவங்களே வந்து கூப்பிட்டுருக்கிறாங்க, நான் யுத்தத்திற்கு போகணும், இந்த யுத்தத்தை நீர் எனக்கு ஜெயம் கொடுக்கணும், அப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா ஒரு காரியம் சொல்றான். என்ன சொல்றான்னா, இந்த யுத்தத்துல நீர் எனக்கு ஜெயம் கொடுத்தால் என்னுடைய வீட்டில் இருந்து நான் என் வீட்டுக்கு போகும்போது என்னுடைய வீட்டிலிருந்து எது முதலாவது எனக்கு எதிர்பட்டு வருகிறதோ, என் வீட்டிலிருந்து எது முதலாவது வெளியில வருதோ அதை உமக்கு பலியாக செலுத்துவேன் என்று சொல்லி ஒரு பொருத்தனையை ஆண்டவரிடத்திலே யெப்தா பண்ணிவிட்டான். இப்போ யெப்தா யுத்தத்திற்கு போகிறான். யுத்தத்திற்கு போன உடனே அந்த யுத்தத்துல கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறார். யெப்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியோடு தன்னுடைய வீட்டிற்கு வருகிறான். ரொம்ப மகிழ்ச்சியோடு தன்னுடைய வீட்டுக்கு வந்தா யெப்தாவுக்கு இருந்த ஒரே ஒரு குமாரத்தி, வேற குமாரத்தியும் கிடையாது குமாரனும் கிடையாது. அந்த குமாரத்தி அப்பா ஜெயிச்சுட்டு வராரு அப்படின்னு சந்தோஷமாக அவரை எதிர்கொள்வதற்காக நடனம் பண்ணி டான்ஸ் ஆடி அப்பாவை வரவேற்கிறதுக்காக வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் ஆடிட்டு வெளியில வர்றா. அதை பார்த்த உடனே யெப்தாவினுடைய இருதயம் உடைந்து போகிறது. மகளே, ஏன் என்னை கலங்க பண்ணுகிறாய்? நான் இப்படி அல்லவா ஒரு பொருத்தனை செய்து விட்டேன், இப்படி அல்லவா நான் ஆண்டவரிடத்திலே சொல்லிவிட்டேன், என்னுடைய வீட்டிலிருந்து எது எனக்கு முதலாவது எதிர்கொண்டு வந்தாலும் சரி அதை கர்த்தருக்காக கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டேனே, ஏன் என்னை மனம் அடிவாக்குகிறாய், கலங்க பண்ணுகிறாய்? அந்த 35வது வசனத்தில் அவன் அப்படி சொல்லுகிறான். தன்னுடைய வஸ்திரங்களை எல்லாம் கிழித்து கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 36வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த யெப்தாவுடைய மகள் என்ன சொன்னாள் பாருங்கள். அப்பொழுது அவள், என் தகப்பனே, நீர் கர்த்தரை நோக்கி உம்முடைய வாயை திறந்து பேசினீர் அல்லவா? அம்மோன் புத்திரராகிய உம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் ஜெயத்தை உமக்கு கட்டளையிட்டபடியினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்றாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிலருடைய வாழ்க்கையிலே நடந்த சில சம்பவங்களை நான் சொல்லட்டும். இது ஒரே காரியத்தை பலர் என்னிடத்திலே பேசி இருக்கிறார்கள். சில தாய்மார்கள் அழுதிருக்கிறார்கள். சில வாலிப சகோதரர்கள் என்னிடத்திலே கோபமாக இதை குறித்து பேசி இருக்கிறார்கள். சில பிள்ளைகள் பிறக்கும்போது அவனுடைய தாயார், இந்த பிள்ளை நல்லபடியா பிறந்தா இந்த பிள்ளையை நான் ஊழியத்திற்காக ஒப்பு கொடுப்பேன்னு அவங்க பொருத்தனை பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அந்த கை குழந்தை வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருக்கும்போது அந்த பிள்ளையினுடைய ஜீவனுக்காக அவனுடைய பெற்றோர் அப்படி மன்றாடுவார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைக்கு உயிரை கொடுத்தா, ஜீவனை கொடுத்தா இந்த பிள்ளையை நான் உமக்காக கொடுப்பேன், இந்த பிள்ளையை ஊழியத்திற்கு அர்ப்பணிச்சிருவேனே வேண்டிக் கொள்வார்கள்.
பிள்ளை வளர ஆரம்பிக்கும். அப்போ அந்த கர்த்தர் பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்து அந்த பிள்ளை வளர ஆரம்பிக்கும். அந்த பிள்ளைகிட்ட அந்த அப்பா அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உன்னை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்துருக்கிறேன், ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்து நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், நீ ஊழியம் செய்யணும்னு. ஆனால் அந்த பிள்ளை தாறுமாறாக நடக்க ஆரம்பிக்கும். அதற்கு பின்பு நல்லா படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஒரு வேலைக்கு போக ஆரம்பிக்கும். அப்போல்லாம் சொல்லுவாங்க, உன்னை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்தேன்டா, உன்னை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்தேம்மா, நீ இப்படி இருக்கிறிய, நீ ஊழியம் செய்யணும், கர்த்தர் இடத்துல வரணும் நீ. அப்போ அந்த பிள்ளைகள்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்கிட்ட கேட்டால் நீங்கள் பொருத்தனை பண்ணீங்க, என்கிட்ட கேட்டால் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ செஞ்சுட்டீங்க, அதெல்லாம் நான் இப்போ செய்ய முடியாது. அதுதான் இந்த காலம். இப்போ அந்த தாய் கண்ணீரோடு வந்து நிற்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஒரு சில பெற்றோர்கள் அழுது கொண்டே சொல்லுகிறார்கள், ஐயா எங்களுடைய பிள்ளைகளை அப்படி ஒப்பு கொடுத்தோம், இப்போ அந்த பிள்ளை என்னை பார்த்து இப்படி கேள்வி கேட்குது, என்னை கேட்டுட்டா நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க, நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்க, இப்ப அதெல்லாம் நான் எப்படி செய்யறது, அதெல்லாம் நான் கீழ்ப்படிய முடியாது, அதுக்காகலாம் நான் ஊழியத்துக்கு போக முடியாது, அதற்காகலாம் நான் செயல்பட முடியாது. பிள்ளைகள், சில பிள்ளைகள் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்க அம்மா அப்படி செஞ்சுட்டாங்க, யாரை கேட்டு செஞ்சாங்க, இது என்னுடைய வாழ்க்கை, எனக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை, என்னுடைய விருப்பத்தின்படி நான் வாழணும். எப்தாவின் மகளை கவனித்து பாருங்கள். எப்தாவின் மகளுக்குள்ளாக இருந்த அந்த கீழ்ப்படுகிற அந்த அழகான சுபாவத்தை கவனித்து பாருங்கள். தகப்பனிடத்திலே சொல்லுகிறாள், நீர் வாயை திறந்து பேசினீர் அல்லவா, தாராளமாக அதை செய்யலாம், நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்னுடைய தகப்பன், என்னுடைய வாழ்க்கையை நான் உமக்காக ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய வார்த்தையின்படி நான் செயல்படுகிறேன், அதற்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னையே அவள் தன்னுடைய தகப்பனிடத்தில் ஒப்பு கொடுத்ததை நாம் இங்கு பார்க்கிறோம். அழகான சுபாவம், கீழ்ப்படிதல். மூன்றாவது, ஓசியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி. இந்த ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 2வது வசனம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனம். இந்த ரெண்டு வசனங்கள்லையும் ஆண்டவர் ஒரு காரியத்தை இந்த தீர்க்கதரிசியின் இடத்திலே போய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, ஓசியாவே இங்க வா, ஒரு விஷயம் உனக்கு சொல்லணும். என்ன விஷயம்? சோரம் போன ஒரு ஸ்திரீயை நீ போய் உன்னிடத்திலே சேர்த்துக்கொள். அதாவது சோரம் போன ஒரு ஸ்திரீயை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, திருமணம் பண்ணிக்கோ என்று சொல்லுகிறார். சோரம் போன ஸ்திரீனா விபச்சாரம் பண்ணுகிறவள், நல்ல பாதையை விட்டு விலகி போனவள், எல்லாருக்கும் தெரியும் அவள் விபச்சாரி என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நீ உனக்கு திருமணம் பண்ணிக்கொள் என்று சொல்லுகிறார் கர்த்தர். ஒருவேளை இந்த காலத்துல அப்படி ஏதாவது ஆண்டவர் சொன்னா ஒரு ஊழியக்காரரால் அதை செய்ய முடியுமா? இல்லை பேசுற நான் செய்வேனா? அதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் செய்வீர்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஆனா ஓசியா தீர்க்கதரிசிகிட்ட போய் சொன்ன உடனே ஓசியா அதற்கு ஒரு வார்த்தை கூட பதில் பேசவில்லை. ஆண்டவரே, சோரம் போன ஸ்திரியை எப்படிப்பா நான் திருமணம் செய்து கொள்வது? ஏதாவது ஒரு கன்னி பெண்ணை காட்டும், நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன். அந்த சோரம் போன ஸ்திரீயை நான் திருமணம் பண்ணா என்னைய எல்லாரும் என்ன யோசிப்பாங்க? அப்ப இவனும் அந்த ஸ்திரீ கூட நிறைய நெருக்கமா இருந்திருக்கிறான், பழக்கம் இருந்திருக்கு, இவனும் போய் விபச்சாரம் பண்ணி இருக்கிறான், அதுதான் இப்போ அவன் கல்யாணம் பண்ணிட்டான் என்னை யோசிக்க மாட்டாங்களா? ஒரு வார்த்தை கூட அந்த ஓசியா தீர்க்கதரிசி பேசவே இல்லை. அதை குறித்து ஒரு வார்த்தை கூட ஓசியா பேசல. சரி ஆண்டவரே, நீர் சொல்லிவிட்டால் சரி. முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல முதலாவது கர்த்தர் சொல்லுகிறார், உடனே போய் ஒரு சோரம் போன ஸ்திரீயை தனக்காக திருமணம் செய்து கொள்ளுகிறான், அவள் இவனுக்கு பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாள். அடுத்தது மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல திரும்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் ஒரு சோரம் போன ஸ்திரீயை நீ சேர்த்துக்கொள் என்று சொல்லுகிறார். இரண்டாவதும் ஒரு சோரம் போன ஸ்திரீயை அவன் திருமணம் செய்து கொள்ளுகிறான். எவ்வளவு ஒரு கீழ்ப்படிதல் பாருங்கள். தேவனாலே பயன்படுத்தப்பட்ட, தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் கவனித்து பார்த்தால் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமே கீழ்ப்படிதல் இருப்பதை நாம் பார்க்கலாம். அதை எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, முதலாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கீழ்ப்படிதல். நாம் கீழே இருக்கிற படி தான் முதலாவது படி, அதான் கீழ்ப்படி. அதுக்கப்புறம் தான் மேலே போக முடியும். அந்த கீழ்ப்படியில யார் ஏறுறாங்களோ அவங்க தான் மேலே போக முடியும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஏறாம யாருமே 10வது ஸ்டெப்புக்கு போகவே முடியாது. 10வது படிக்கு யாருமே போக முடியாது. தேவனுடைய மனுஷனாகிய எலியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், கேரீத் ஆற்றங்கரையில ஒளித்துக்கொள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, நான் சொல்லியிருக்கிறேன், என் வார்த்தையின்படி மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டேன், நான் ஏன் போய் ஒளித்து கொள்ளணும், நான் கம்பீரமா நிற்கக்கூடாதா? எலியா கேட்கவே இல்லை. ஆற்றங்கரையில போய் ஒளித்து கொள்ளுகிறான். அங்க தண்ணீர் வற்றி போகிறது. உடனே சொல்லுகிறார், நீ போய் அந்த சாரிபாத் ஊர்ல ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டு இருக்கேன், போ அந்த சாரிபாத் விதவை வீட்டுல போய் நீ தங்கியிரு என்று சொல்லுகிறார். நான் தேசத்துல மழையை பெய்ய பண்ணுகிற வரைக்கும் நீ அங்க இருக்கணும் நீ சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உடனே அங்கு போகிறான். அந்த கீழ்ப்படிதல் தான் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு ஐயா, அன்பு அம்மா, அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, உங்களுடைய வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் இருந்தால் நீங்கள் மேல் படிக்கு போகலாம். நீங்கள் கீழ்ப்படிந்தால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பலத்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை இந்த கீழ்ப்படிதல் உங்களுக்கு இல்லாவிட்டால் நிச்சயமாகவே தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் கீழ்ப்படிதலுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் என்று தேவனிடத்திலே கேட்டு கீழ்ப்படிதலுள்ள இருதயத்தை பெற்றுக்கொள்ளுவோம், கீழ்ப்படிவோம். அப்பொழுது தேவன் நம்முடைய கீழ்ப்படிதலை பார்த்து நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். நம்முடைய மரண நாள் வரைக்கும் நமக்கு உயர்வு இருக்கும், உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.